ஒரு சின்ன சொந்த கதையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். என்னுடைய இணையர் வந்து அதிகமாக சினிமா பார்க்க மாட்டாங்க. She stops with little bit of serials, அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு சீரியல் பார்ப்பாங்க, அப்புறம் சினிமா பார்க்க மாட்டாங்க. வீட்டில் தே டிவிலே சினிமா வந்தால் கூட நாலு மணி நேரம் யார் உட்காந்துருப்பாம்பாங்க. அந்த மாதிரி படம் பார்க்குறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நேற்று நைட்டு நான் ஒரு படம் பார்க்க உட்காந்தேன். அந்த படத்தை பற்றி அவங்க கொஞ்சம் ஏதோ வாசிச்சிருப்பாங்க போல் தெரியுது, கேள்விப்பட்டிருப்பாங்க போல் இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் என் கூட உட்காந்தாங்க. எனக்கு அதுவே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னம்மா ஃபுல்லாக பார்க்குற மாதிரி ஐடியாவான்னு? ஆ பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படின்னாங்க. படம் பார்த்தாங்க. படம் பார்த்து முடிஞ்ச பிறகு அவங்க சொன்ன ரிமார்க் என்னன்னா, அதை பிறகு சொல்கிறேன். படம் என்னன்னு முதல்ல சொல்கிறேனே, கொட்டுக்காளி. இந்த வினித்ராஜ் வினோத்ராஜ் இருக்காரே, ரியலி I think இன்றைக்கி மார்னிங் என்ன நினச்சேன்னா, அந்த படத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினைக்கும் போதும் ப்ராப்ளி இந்த சினிமாவில் ஃபோர் ரன்னர்ஸ்லாம் சொல்லுவாங்க. உதாரணமாக பாரதி ராஜா வந்து he came out of the what you call செட்டிங்ஸை விட்டு வெளியே வந்தாருன்னா நேச்சரில் படம் எடுக்க ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்ரீதர் அப்படின்னா photography and other things, songs, இந்த காஸ்டியூம்ஸ், இதில் அவருக்கு ஒரு தனி பேர் இருக்குது. இந்த மாதிரி பாலச்சந்தருக்கும் சில ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அவங்களெல்லாம் சில விதத்தை முன்னோடிகள் நம்ம சொல்லுவோம். அப்கோர்ஸ் சங்கர் மாதிரி ஆளுகளை, லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஆளுகளெல்லாம் நம்ம முன்னோடிகள்னு சொல்ல மாட்டோம்னு நினைக்கிறேன். இன்ஸ்பைட் ஆஃப் வசூல் பயங்கரமாக குவிச்சா கூட அது அவங்களுக்கு நமக்கு தேவையில்லாத விஷயம், சரியா? அவங்கள முன்னோடிகள் கருத முடியாது. பட் இந்த Vinoth Raj will be considered as a forerunner some time later, not now. இப்போ வந்து அவரை வந்து யாருக்கும் அதிகமாக அவருக்கு அவரை எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்குங்கிறது எனக்கு தெரியல. நிறைய ரிவ்யூஸ் நல்லபடியாக வந்திருந்தா கூட, உதாரணமாக அந்த படம் முடிஞ்சு வர்றவங்களை வந்து இன்டர்வியூ கேட்பாங்கல்ல, அப்போ ஒரு லேடியை கேட்டோன்னே இந்த லேடி சொல்லிச்சது, இவருக்கே கொட்டுக்காளியில் இவருக்கே ஆன்சர் தெரியல, ஆன்சர் தெரியாத ஆள் எதுக்கு படம் எடுக்க வராரு அப்படின்னு நம்ம ஏகத்தாளமாக சொல்லிட்டு போச்சு, அறிவுபூர்வமானு வச்சுக்கோமே. ஸோ அந்த மாதிரி இப்போ கன்சிடர் பண்ணுறாங்க சில பேர். சில பேர் அது they are not happy with his ஃபிலிம்ஸ்னு வச்சுக்கோங்க. பட் நிறைய பேர் ஆகா ஓஹோன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு படம் பார்த்தேன், கூழாங்கல்லும் பார்த்தேன், கொட்டுக்காளியும் பார்த்தேன். எனக்கு really like him and I still consider him that later he'll be consider as one of the forerunners. Because எந்த ஃபில்முமே யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, it should be something like a short story. அந்த ஷார்ட் ஸ்டோரிங்கிறது it need not be like a novel. ஒரு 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 இடத்துல ஆரம்பிக்கிறோம், ஒரு இடத்துல முடிக்கிறோம். ஏன் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும், ஏன் இந்த இடத்துல முடிக்கிறோன்ட்டு you cannot question on author. அதே மாதிரி தான் சினிமாலையும் ஒரு சிறுகதை மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க, ஒரு இடத்துல முடிக்கிறாங்க. This is director's liking. இதில் வந்து if you like it then the film becomes a good film, otherwise you know கடாசிட்டு போகிறோம். பட் இவருடைய ஃபிலிம்ஸில் வந்து இந்த எண்ட் பாயிண்ட் வந்து நிச்சயமாக he always ends with question mark. ரெண்டு படம் எடுத்திருக்காரு, ரெண்டு படத்துலையும் பயங்கரமான கொஸ்டின் மார்க். உதாரணமாக அந்த கூழாங்கல்ல வந்து அந்த லேடியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சாந்தியாக ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க. அந்த சாந்தி கடைசி வரைக்கும் இதில் வராது, ரைட்டா? அதே மாதிரி இங்கேயும் வந்து வாட்ஸ் ரியலி ஹேப்பனிங், ஒரு ஒரு பர்டிகுலர் பீரியடில் ஒரு பொண்ணோட லைஃப்பில் என்ன நடக்குது, அது வந்து எப்படி ரிலேட்டிவ்ஸ் மத்தியில் அல்லது ஒரு சோகால்டு உட்பி மனசில் என்ன விளைவுகளை ஏற்படுத்துது, அந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்டை மட்டும் எடுத்திருக்கிறாங்க. அதில் வந்து கடைசி சீன் வந்து I think படத்தை சொல்ல கதையை சொல்ல வேண்டாமே, படத்தை வந்து ஒரு அப்ரப்டாக முடிச்சிருப்பார். நம்ம எதிர்பார்க்காத ஒரு நிமிஷத்தில் what is going to be the next thing அப்படின்னு நம்ம ஒரு ஆன்டிசிபேட் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் ஒரு பிளாக் ஸ்க்ரீனை காமிச்சு போங்கடா அப்படின்னு நம்மளை வெளியே அனுப்பிச்சிடுறாரு. ஸோ அப்போ இது ஏன் வெளியே அனுப்புறாரு அப்படின்னா, he he leaves a lot of questions before us. He throws so many questions before us. What happened to the girl? What happened to the boy? Why did he stop it? ஏன் வந்து கடைசி நேரத்தில் அவன் வந்து ஆளைய வரமாட்டேங்கிறான்? ஸோ அவனுடைய அந்த நெகட்டிவ் ஃபீலிங்க்கு காரணம் என்ன? பாசிட்டிவாக நெகட்டிவாக? அவனுக்கு உண்மையில் அந்த பொண்ணு தான் வெளியில் போட்டுன்னு நினச்சானா அல்லது என்ன? இந்த மாதிரி so many questions and you can have so many different answers to. For instance, இதுக்கு முந்தின ஃபிலிம் ரிவ்யூவில் கூட சொல்லியிருந்தேன், அந்த தலை தலை வெட்டியான் பாளையம் அந்த படத்தில் வந்து கடைசியில் ஒரு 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 பையனும் ஒரு பொண்ணும் சந்திக்கிறாங்க. அவங்கள பற்றி ஆல்ரெடி கொஞ்சம் அந்த பட சீரியலில் கொஞ்சம் பில்டப் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேரும் சந்தித்தோடனே what is going to be next அப்படிங்கிறது நம்மளுடைய நேச்சுரல் கொஸ்டின். அந்த அதுக்கு ஆன்சரை வந்து நம்மளே கொடுத்துக்கலாம். நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் சேர்ற மாதிரியோ சேராத மாதிரியோ எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த ஃப்ரீடத்தை நமக்கு கொடுக்குறார். That is he he throws the questions before us and we probably we have to chart out answer for that. That's how the film is made. So அந்த வகையில் பார்க்கும் பொழுதும் இந்த ரெண்டு படமே வினோத் ராஜா ஒரு ஃபோர் ரன்னராக காமிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது படம் வந்து ஆ ஒன்று சொல்லுவாங்க, அந்த காலத்து படங்கள் பூரா சுபம்னு போடுவாங்க அல்லது முற்றும்னு போடுவாங்க இல்லையா? ஸோ முற்றும்னா you put a full stop there, but here it is a comma. Probably இது வந்து ஃபிலிம் பை வினோத் ராஜ்னு சொல்கிறப்பல a comma given by Vinod ராஜ்னு சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா அன்ஃபினிஷ்டு மூவிஸ் அந்த அந்த ஃபினிஷ் பண்ண வேண்டிய பொறுப்பு அவர் யார் பக்கம் தூக்கி போட்டாரோ நம்ம பக்கம் தூக்கி போட்டிருக்காரு. So we have to answer those question. That's that's a technique of Vinod Raj and I really appreciate. And I think that நம்ம படம் வழக்கம் எப்படின்னா, அவர் பிறக்கிறதுலேருந்து ஒருத்தர் காமிப்போம், அவர் வளர்ந்த பெரிய ஆளாகி ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கி அப்புறம் எல்லாத்தையும் அடிச்சு போட்டு கடைசியில் நல்லபடியாக முடிச்சு வில்லன்கள் எல்லாம் நொறுக்கி எடுத்த பிறகு கடைசியில் சுபம் தாலி கட்டுவார் அல்லது ஏதாவது அந்த மாதிரி something good will happen and with that the film comes to end. So you have a beginning, you have a set completion of the movie. இங்கே அப்படி கிடையாது, ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு, அது என்னங்கிறதே நமக்கு அறகுறையாக தான் தெரியுது. நம்ம ஃபுல் ஸ்டோரியாக அவர் கம்ப்ளீட்டாக கொடுக்குறதில்ல. He leaves many things for our imagination. உதாரணமாக இதில் எனக்கே ஒரு சின்ன கன்ஃபியூஷன், எது வந்து அந்த பொண்ணுடைய அம்மா, யார் வந்து பையனுடைய அம்மா, அந்த அந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் வரத்தான் செய்யுது. பட் அது டசன்ட் மேட்டர் மச்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு அப்ரப்டாக முடிச்சிருக்கிறதுனால வினோத் ராஜனுடைய படங்கள் வந்து எனக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் ஜானர், அதாவது இந்த மாதிரி படம் பண்ணலாம், this is also a good movie அப்படிங்கிற ஒரு விதையை ஊனிட்டு போயிருக்கிறாரு. Hope this grows well. Right, சொந்த கதைக்கு வந்தனே. அதிகம் சினிமா பார்க்க விரும்பாத துணைவியார் வந்து படம் பார்க்க உட்கார்ந்தாங்க. படம் போய்கிட்டு இருந்தது.
அன்யூஷுவலாக, ஏன்னா அவ்வளோ நேரம் உட்காந்துருக்கணும், எங்கள் வயசுக்கு அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலையும் கூட. Unless you have some interest you can not sit down for one and half hours or two hours. So அவங்க உட்காந்தாங்க. சரின்னு படம் பார்த்து முடிஞ்சோம். நடுவில் நடுவில் of course we had little bit of conversation is not very important for the மூவின்னு வச்சுக்கோமே. ஸோ முடிஞ்ச பிறகு திரும்பி பார்த்தேன், கொஞ்சம் கோவம்லாம் இல்லை, இப்போ இந்த படம் பார்க்க வச்சுட்டே அப்படின்னு. நான் நான் of course I never invited and அவங்களாம் தான் வந்து மாட்டிக்கிட்டாங்க வச்சு அவங்களாம் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. படம் பார்த்து முடிச்சோன்னே எப்படி இருக்குனாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. It was a real surprise to me because what I have been feeling, லேடிஸ்க்கு இந்த படம் பிடிக்காதுன்னு. அவங்களுக்கு ரெண்டு காமெடி, ரெண்டு ரொமான்ஸ், ரெண்டு ஃபைட், அந்த மாதிரி ஏதாவது அந்த வழக்கு, அதாவது மாமூல் இந்த masala, the the regular Tamil cinema masala will be expected by all the லேடிஸுங்கிறது என்னுடைய ஃபீலிங்காக இருந்தது. அதிகமாக படம் பார்க்காத என்னுடைய ஒய்ஃபே வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னாங்க. சொல்லிட்டு இன்னொன்று சொன்னாங்க, சத் சத்தமும் இல்லை ரத்தமும் இல்லைன்னாங்க. நான் உடனே நினச்சிக்கிட்டேன் அனிருத்தும் இல்லை லோகேஷும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதாவது நோ வயலன்ஸ் நத்திங் வாட்ஸ், ஒரு சண்டை அஃப்கோர்ஸ் நடக்குது, அது ஒரு பெரிய சண்டை இல்லை, ஒரு சின்ன தகராறுன்னு வச்சுக்கோமே. ஸோ நோ நோ ரத்தம், நோ சத்தமும் இல்லை ரத்தமும் இல்லை அப்படின்னாங்க. அப்போது வழக்கமாக இந்த பாட்டு இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையாம்மா, எப்படி how did you like it அப்படின்னு. இல்லை இதான் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. So that is the mark that I am giving for this movie. And I'm happy that my wife too enjoyed this particular movie because many people may not enjoy it because it is a new found genre. அதை இதை வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. இதை நம்ம பின்னால் இன்னும் கொஞ்சம் வளர்த்து எடுக்கணும், வள அதிகமாக கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். ரைட். ஸோ படத்தை பற்றி ஏற்கனவே எல்லாம் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். நான் நானே அதாவது கதையை எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. அது one has to know things and see the things and find out. இதில் ரெண்டே ரெண்டு கமெண்ட்ஸ் மட்டும் சொல்ல இருந்துச்சு. ஒன்று வந்து ஒரே ஒரு டைரக்டோரியல் மிஸ்டேக்னு சொல்லுவேன். என்னென்னா, ஒரு ஆட்டோ ஒரு ஆறு ஆம்பளையோ ஏழு ஆம்பளையோ சேர்ந்து தூக்குவாங்க, அப்படி ரிவர்ஸ் எடுக்க முடியாங்கிறக்காக தூக்குவாங்க. அப்போ அவங்க கொடுக்குற சவுண்டு இருக்கே, அது ரொம்ப தேவையில்லாத சவுண்டு. அதில் சூரிய கொடுத்துருக்க சவுண்டு, அந்த ஸ்டில் பார்த்தேன் ஏற்கனவே வெளியே முதலே பார்த்துருந்தேன். அந்த ஸ்டில் வந்து it looks so great. ஆ பயங்கரமாக ஏதோ சண்டை போடுறாரு போல, பயங்கர கோவத்தில் கத்துறாரு அப்படின்னு இருக்கு. அதெல்லாம் கோவத்தில் கத்தலை, ஒரு ஆட்டோ திருப்பதற்காக ஏன் அவ்வளோ கற்று கத்தணும்னு தேவையில்லை. அது ஒன்று மட்டும்தான் எனக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக தோணுச்சு. தென் இன்னொன்று லைவ் சவுண்டுன்னு சொல்கிறாங்க. அந்த லைவ் சவுண்டு அந்த படத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். உதாரணமாக வெரி ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு அம்மா வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு she goes back to home and அங்கே போய் விபூதி பிரசாதம்லாம் யாருக்கோ கொடுக்குறாங்க. அந்த அம்மா போகிறத அப்படியே பின்னால் அந்த கேமரா பின்னால், in many places the camera follows the characters. அது மாடாக இருந்தாலும் சரி மனுஷனாக இருந்தாலும் சரி கேமரா அவங்களுக்கு பின்னாலே போகிற மாதிரியே எடுத்திருப்பாங்க. இதில் அந்த பொண்ணு போகும்பொழுதும் அந்த ஊருக்குள்ளே போகிறா. அப்போ போகும்பொழுதும் ஒரு நாய் சவுண்டு, ஒரு குழந்தை அழுகிற சவுண்டு, இந்த மாதிரி இந்த ஆம்பியன் சவுண்ட்ஸ் எல்லாம் அந்த அதில் வர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. I still remember one more film, Hindi ஏதோ ஒரு படம், ஒரு ஹிந்தி படம் பார்த்தேன், அதுலேயும் அந்த மாதிரி ஒன்று வரும். அதாவது ஒரு ரோட்டில் இப்போ ரெண்டு பேர் பேசிகிட்டே போவாங்க, அவங்க பேசுகிறது நமக்கு கேட்கும், சுற்றி இருக்கிற சவுண்ட்ஸ் எல்லாமே கேட்கும். ஒரு ஃபேக்ட்ரி சவுண்டு கேட்கும், லேத் சவுண்டு, வியாபார க கத்துற சவுண்ட், இந்த மாதிரி இதான் லைவ் சவுண்ட் போல் இருக்குது. இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, எல்லாரும் சொல்லுவாங்க ரீ ரெக்கார்டிங் வந்து இளையராஜா மாதிரி யாரும் முடியலம்பாங்க. பட் எனக்கு என்னுடைய ப்ளஸ் பெரிய மைனஸ் பாயிண்ட் என்ன, படம் பார்க்கும்பொழுது எனக்கு அந்த ரீ ரெக்கார்டிங் வந்து மனசுக்குள்ளே உ- உரையாது, உள்ளே போகாது. அது அதுக்காக தனியாக சீன் எடுத்து போடுவாங்க. உதாரணமாக காதலுக்கு மரியாதை படத்தில் அந்த கடைசி சீனை வந்து with and without Ilaiyaraaja's background music போட்டு கொடுப்பாங்க. அப்போ தான் அந்த இம்பேக்ட்லாம் எனக்கு தெரிஞ்சுது. மற்றபடி படம் பார்க்கும் பொழுதும் ஆக்சுவலாக அந்த ஆர்ஆர் ரீ ரெக்கார்டிங் வந்து என் மனசுக்குள்ளே நான் அதிகமாக என்னால் கொண்டு வர முடியறதில்ல. அது ஏன் தெரியல, probably it's minus point in my viewing the சினிமான்னு நினைக்கிறேன். ஃபோட்டோகிராஃபி என்ஜாய் பண்ண முடியும், லொக்கேஷன் பார்க்க முடியும், ஆனால் அந்த மியூசிக்கை வந்து அந்த சீனோட என்னால் கப்புள் பண்ணுறது இது வரைக்கும் எனக்கு எப்போவுமே I found it very சில சமயங்களில் தான் கிடைக்கும். உதா அந்த உதாரணமாக கடைசியாக பார்த்த இளையராஜா படம், அது பேர் என்ன, ஜமா, அதில் அதில் வந்து நான் இளையராஜாவை ஃபீல் பண்ணேன். ஆம், அது ஆறு என்னுடைய நோட்டீஸ்க்கு அது வந்தது. மற்றபடி பொதுவாக நான் அந்த ஆர்ஆர் வந்து என் மனசுக்குள்ள அவ்வளோ அவ்வளோ அதிகமாக ஆழமாக பாயறதில்லை. ஆனால் இந்த லைவ் சவுண்ட் வரும்போதும் invariably you are forced to listen to every small sound that comes in the scene. அது என்ன இதாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பெரிய ஆட்டோ போயிட்டு இருக்குது, அப்போது வர்ற ச மற்ற சவுண்டு, அந்த பறவை கத்துறதோ அல்லது எனி சவுண்ட், ஆம்பியன் சவுண்ட் எது கேட்டாலும் we we lis we are forced to listen that, we cannot miss it. அந்த மாதிரி இருந்தது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி எனக்கு தோணுச்சு. லைவ் சவுண்டும் ஒரு அவர் ரெண்டு படம் எடுத்திருக்காரு, ரெண்டு படத்துலையுமே I think love live sound நினைக்கிறேன். I wish Vinod Raj a very real good future and also good future for our Tamil so called fans. நம்ம தமிழ் ஃபேன்ஸ் மேலே எனக்கு எப்போவுமே அடிமட்டமான ஒரு ஒப்பீனியன் உண்டு. அது மாறணும், மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன ஹோப் எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.